ஹாய் ஆல், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியான மசால் வடை தாங்க. ஸோ இந்த மசால் வடை பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாமா? இதுக்கு நான் வந்து பட்டாணி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கடலைப்பருப்பு மாதிரியே தாங்க இருக்கும். உங்கள்கிட்ட பட்டாணி பருப்பு இல்லைன்னா நீங்கள் கடலைப்பருப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பட்டாணி பருப்பு பார்த்தீங்கன்னா 3 கப்புக்கு நான் எடுத்திருக்கேங்க. அதில் அரை கப்பு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதை வந்து நல்லாவே வாஷ் பண்ணி நல்ல தண்ணியில் வந்து ஒரு 2.5 மணி நேரம் ஊற விட்டுறலாம். கூடவே வந்து வரமிளகா வந்து சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதில் என்னென்ன வந்து பொருட்கள் சேர்க்கலாம் பார்க்கலாமா? அரைச்ச மாவில் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி, சோம்பு சேர்த்துருக்கேன், இடித்த பூண்டு சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? அப்புறம் உப்பு, காயப்பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வடை பதத்தில் வந்து நல்லா தட்டி போடுங்க. தட்டி போட்டால் தான் கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக வருங்க. அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக அரைங்க. அதில் 1-2 வடை பருப்பு வந்து தெரியணும். ஓகேங்களா? இதான் வந்து இதோட டிப்பு. இந்த மாதிரி எல்லா வடையும் நம்ம தட்டி போட்டு எடுத்துக்கலாங்க. இதில் வந்து ரசவடை பண்ணுவாங்க. அந்த ரசவடைக்கு வந்து மாவு இன்னுமே வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். நாகர்கோயிலில் ரொம்ப ஃபேமஸானது பார்த்திங்கன்னா ரசவடை தாங்க. எல்லா விதமான விசேஷ வீட்டுங்களில் வந்து இந்த ரசவடை இருக்குங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியான க்ரன்ச்சியான வந்து மசால் வடை ரெடி ஆகிடுச்சுன்னு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய் பாய்.